B Ed first year second semester இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார் எக்ஸாம் வந்து எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி நமக்கு வந்து தேர்டு செமஸ்டருக்கான ஸ்கூல் ட்ரைனிங் ஃபஸ்ட்டு வந்துருமா சார், அதுக்கு பிறகு தான் எக்ஸாம் வருமா, இந்த மாதிரி நிறையா கொஷின் எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் இதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எல்லாமே நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் சொல்கிறது எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். யூனிவர்சிட்டிலேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வரல. நான் விசாரித்த வரைக்கும் எனக்கு கிடைச்ச தகவலை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். பட் என்னன்னா நான் சொல்கிறது முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு வந்து கொஞ்சம் முன்கூட்டியே தயாராகிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, இதை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸில் B Ed first year second semester கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறையா பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு மொத்தமாக அனுப்பிச்சிருவேன். இப்போ நான் புதுசாக ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் five mark question, ten mark question, important question கொடுத்துருக்கேன். நான் புதுசாக ஜாயின் பண்ண எல்லாரும் அந்த ஃபஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் செலக்ட் பண்ணி படிக்க சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணி விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, சரி சார். இப்போ எக்ஸாம் எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி சர்க்குலர் வந்து எந்த டேட்டுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து சர்க்குலர் வந்து எந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அதை நான் சொல்கிறேன். இப்போ நல்லா கவனிச்சுங்க. இருபத்தி எட்டு ஏழு, அதாவது நாளையிலிருந்து அடுத்து ஆறு எட்டு, அதாவது ஆகஸ்ட் ஆறாம் தேதிக்குள்ள உங்களுக்கு சர்க்குலர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சரிங்களா? அந்த சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைம் டேபிள் சம்மந்தமாக சர்க்குலராக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஸ்கூல் ட்ரைனிங் அனுப்புகிற சர்க்குலராக இருக்கலாம். பட் முத எது வரும் அப்படின்றத இப்போதைக்கு என்னால் தெளிவான தகவல் கிடைக்கல, அது உங்களுக்கு சொல்ல முடியல. பட் என்னன்னா ஆறாம் தேதிக்குள்ள நமக்கு சர்க்குலர் வந்துடும். ஒருவேளை நல்லா கவனிச்சுங்க, ஒருவேளை ஆறாம் தேதிக்குள்ள உங்களுக்கு எக்ஸாம் சம்பந்தமான சர்க்குலர் வந்துச்சுன்னா, அதாவது எக்ஸாம் டைம் டேபிள் சர்க்குலர் வந்துச்சுன்னா உங்களுக்கு எக்ஸாம் எப்போ இருக்கிற வாய்ப்பு இருக்குன்னா ஆகஸ்ட் இருபது இருபத்தி ஆறாம் தேதி நடக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது ஆகஸ்ட் கடைசியில நடக்க வாய்ப்பு இருக்கு. இதுல இருந்து ஒரு வாரம் முன்ன பின்ன இருக்கலாம், நல்லா கவனிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஆறாம் தேதிக்குள்ள எக்ஸாம் டைம் டேபிள் வந்துச்சுன்னா இருபத்தி ஆறு ஆகஸ்ட் கடைசியில உங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி சார், இந்த ஆறாம் தேதிக்குள்ள ஸ்கூல் ட்ரைனிங் போறதுக்கான சர்க்குலர் வந்துச்சுன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் தான் நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கூல் ட்ரைனிங் சர்க்குலர் வந்துச்சுன்னா உங்களுக்கு செப்டம்பர் மாதம் தான் எக்ஸாம் நடக்குது நடக்க வாய்ப்பு இருக்குது. சார் ஸ்கூல் ட்ரைனிங் போன மாதிரி எப்படி சார் நம்ம எக்ஸாம் எழுத முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ஸ்கூல் ட்ரைனிங் அனுப்பிட்டு அந்த எக்ஸாம் டைம் டேபிள் அந்த ஒன் வீக் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் நம்ம காலேஜ்லையும் பெர்மிஷன் கொடுத்துருவாங்க, நம்ம ட்ரைனிங் போகிற பார்த்தீங்களா அந்த ஸ்கூல்லையும் பெர்மிஷன் கொடுத்துருவாங்க. அந்த ஒன் வீக் மட்டும் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு திரும்ப நம்ம ஸ்கூலுக்கு போய் கன்டினியூ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நான் சொல்கிறது ஆறாம் தேதிக்குள்ள உங்களுக்கு சர்க்குலர் வந்துடும். அந்த ஆறாம் தேதிக்குள்ள எக்ஸாம் சம்பந்தமான சர்க்குலர் வந்துச்சுன்னா ஆகஸ்ட் கடைசியில் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கலாம். ஸ்கூல் ட்ரைனிங் சம்பந்தமாக சர்க்குலர் வந்துச்சுன்னா செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கலாம். சரிங்களா? இப்போ நாளைக்கு நம்முடைய கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் இந்த ஸ்கூலில் ட்ரைனிங் போகிறப்ப என்னென்ன ரெக்கார்ட் நோட்டு நம்ம எழுதணும், ஒவ்வொரு ரெக்கார்ட் நோட்டுக்கும் எவ்வளோ மார்க் இருக்குது, அதே மாதிரி என்னென்ன டீச்சிங் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற லிஸ்ட்டை மட்டும் நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிடுறேன். இதை மட்டும் தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. பட் உங்களுடைய கவனம் எல்லாம் எக்ஸாம்லேயே இருக்கட்டும், செகண்ட் செமஸ்டர்லேயே இருக்கட்டும். ஒருவேளை ஸ்கூல் ட்ரைனிங் ஆரம்பித்தா மட்டும் அதை எடுத்து நம்ம தேர்ட் செமஸ்டர் கண்டினியூ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இப்போ நான் அடுத்த கிளாஸ்ல இருந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் என்னென்ன, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்னென்ன யூனிட்டை ஃபர்ஸ்ட் நம்ம செலக்ட் பண்ணி படிக்கணும், அந்த யூனிட்டுக்கெல்லாம் நான் என்னென்ன ஃபைவ் மார்க் கொஸ்டின்லாம் கொடுத்துருக்கேன், நீ எப்படி படிக்கணும் அப்படின்றத நான் அடுத்தடுத்த கிளாஸில் உங்களுக்கு நான் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.